வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு கத்திரிக்காய் துவையல் தான் செய்ய போகிறோம். இந்த துவையல் பார்த்திங்கன்னா சாதத்தோட சாப்பிட அவ்வளவு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இட்லியோட சாப்பிடவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். அந்த பெருங்காயம் தான் ருசியாக இருக்கும். அது கூடவே கொஞ்சம் போல் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் காரம் போதுங்கிறனால மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு சொல அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து அந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷமாவது நல்லா வறுபடணும். அது கூடவே நறுக்கி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்ல பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா சுருள சுருள வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நமக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினா போதும், இதுவே சரியாக இருக்கும். இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சியில் அரைக்க முடியும். மார்க்கெட்டில் நல்லா கம்மா கத்திரிக்காய் கிடச்சிச்சின்னா அதை வாங்கி வச்சுக்கோங்க. அந்த கத்திரிக்காயில் வந்து இந்த சட்னி செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். காரல் இல்லாத கத்திரிக்காயாக இருக்கணும், அதுதான் வந்து நமக்கு நல்லா ருசி கொடுக்கும். இப்போ நம்ம வதக்கி வச்சதெல்லாம் வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சாச்சு. இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு திரும்ப கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா வெள்ளை கத்திரிக்காய் கிடச்சிச்சு. அதனால தான் நான் சரி இந்த சட்னி செய்யலாம்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அந்த கத்திரிக்காயை எடுத்து நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயில் சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வந்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். எண்ணெயிலேயே நல்லா வெந்து சாஃப்டாகணும். அப்போ தான் நம்ம அரைக்கிறப்ப நல்லாயிருக்கும். சீக்கிரம் வெந்துடும், ரொம்ப நேரமெல்லாம் எடுக்காது. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பொடியாக நறுக்கி போட்டிருக்கோம். இப்போ மூடி வச்சுட்டு நடுவில் நடுவில் எடுத்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா இதையும் எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ தொட்டு பார்த்தா தெரியும் கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வேகணும், இல்லைன்னா நாக்கில் ஒரு மாதிரி அந்த விதையெல்லாம் பட்டு அரிக்கிறோம். இப்போ நல்லா சாஃப்டாயிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கத்திரிக்காயை ஆற வச்சுக்கலாம். கத்திரிக்காய் சட்னி விதவிதமாக செய்வாங்க. ஆனால் இது வந்து நமக்கு ரொம்ப ஈஸி, நினச்ச மாத்திரத்தில் செஞ்சிடலாம். டேஸ்ட்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கடுகு பெருங்காயம் சேர்த்துருக்கிறனால இந்த கத்திரிக்காய் சட்னி அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம வதக்கி ஆற வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காயை சேர்த்துட்டு நம்ம ரொம்ப அரைக்கக்கூடாது. விப்பர் பிளேடில் தான் ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துடணும். ரொம்ப மைய அரைச்சோம்னா அது என்ன சட்னினே நமக்கு தெரியாமல் போயிடும். கத்திரிக்காய் விதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கண்ணுக்கு தெரியணும். அப்போ தான் பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நம்ம விப்பர் பிளேட்லேயே ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான கத்திரிக்காய் சட்னி தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு அப்பளம் வச்சுக்கிட்டா போதும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.